எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனலில் வந்து சர்க்கரை நோயை பற்றிய அல்லது சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய வீடியோக்கள் தான் நான் உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன் இது வரைக்கும். இன்றைக்கும் நம்ம பார்க்க போறது வந்து சர்க்கரை நோய் பற்றி தான் பார்க்க போறோம். அதுவும் ஒரு குணமான நோயாளி, ஒரே மாதத்தில் இயல்பான நிலைக்கு வந்த அல்லது நார்மல் நிலைக்கு வந்த ஒரு நோயாளியினுடைய ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்க போறோம். வயது 36, அவர் ஒரு பெண். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கடந்த வீடியோவில் வந்து அவரை எடுத்த டயட்டெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் மிகப்பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, இந்த 10 நாளில் மொத்தமே ஒரு 29 வியூஸ் தான் போயிருக்கு. ரொம்ப அருவருப்பாக நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோக்கள் போடுறதே வந்து தவறுங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப கேவலமாக இருக்கு. என்னென்னமோ பேர் நுழையா இதெல்லாம் சாப்பிடுங்க, சர்க்கரை நோய் குணமாகும்னு நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் வருது. அதை லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. 1 லட்சம் 2 லட்சம் இல்லை, 6 லட்சம் 7 லட்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறாங்க. லுங்கி டான்ஸ் ஆடு, போல் டான்ஸ் ஆடுன்னு கூட நிறைய வீடியோக்கள் வருது. அதுவும் மெத்த படித்த சர்க்கரை நோய் நிபுணர் டாக்டர் மோகன் கூட ஒரு வீடியோவில் அவர் பதிவு பண்றாரு. ஒரு இங்கிலீஷ் டான்ஸை மிக்ஸ் பண்ணி ஒரு டான்ஸ் ஆகுது. அந்த டான்ஸ் விளையாண்டோம்னா சர்க்கரை நோய் குணமாகுதுன்னு அவர் கண்டுபிடிச்சி ஒரு பதிவு போடுறாரு. அதையும் மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் எளிமையாக நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுலேயே, அன்றாடம் நீங்கள் ரெகுலராக சாப்பிடக்கூடிய உணவுலேயே சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான் இந்த உலகத்தில்னு சொல்கிறேன். ஆனால் என்னுடைய வீடியோவை வந்து பைத்தியக்காரன் நினச்சிட்டு தான் புறந்தள்ளுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். 600 சில்லற சப்ஸ்கிரைபர் வந்தும் கூட 644 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு 36 29 வியூஸ் பார்க்குறாங்கிறது வந்து மிக கேவலமாக இருக்குது. இதுக்கு மரியாதை இல்லாத மாதிரி தான் போயிடுச்சு. இருந்தாலும் நான் 10 நாள் விட்டுட்டேன். சரி வேற சப்ஜெக்ட் போட்டு போகலாம், நமக்கு சந்தோஷமா இருக்கிறதுன்னு நினச்சிட்டேன். ஆனால் இவ்வளோ, அதாவது இதிலிருந்து தான் புரியுது இந்தியா ஏன் ஒரு 1600 வருஷம் வெள்ளையர்களுக்கும் முகலாயர்களுக்கும் ஏன் அடிமையானதுங்கிறது இதிலிருந்து தான் தெரியுது. அறிவு கூர்மையும் வீரமும் நிறைந்த முகலாயர்கள்கிட்ட இந்த புத்தி இல்லாத இந்த மக்கள், இந்திய மக்கள் மாட்டிட்டு தானே இத்தனை வருஷம் இருந்திருக்காங்க. 1% பேர் கூட இல்லை முகலாயர்கள் இந்தியாவை பிடிக்க வரும்போது. அவ்வளோ பேத்துக்கு இங்க இருக்கிறவங்கெல்லாம் வந்து பயந்துட்டு தானே வரணும். அந்த மாதிரி தானே இன்னும் இருக்கு. அந்த பயம் தெரியாம இருக்கு.
சர்க்கரை நோய் குணமாகாதுன்னு பாமரன்ல இருந்து படித்தவன் வரைக்கும் நம்புறான், மேதாவிகள் கூட நம்புறான். அதுவும் ஒரு டாக்டரா அவர் வந்து சுரப்பியல் நிபுணரா. அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு லட்சக்கணக்கில் காத்துட்டு இருக்காங்க. அவர் என்ன வானத்துல இருந்தா குதிச்சார்? ரிப்போர்ட்டோட காண்பிக்கிறேன் சார், பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, வருத்தமா இருக்கு, பார்த்தவர்கள் பகிர்வதில்லை, இருந்தாலும் போடுறேன். என்ன பண்றது, தலை விதின்னு நினைச்சிட்டு தான் போடுறேன். ஒரு பேஷண்ட், அவங்க 36 வயசு, அவங்க என்கிட்ட வரத்துக்கு முன்னால் அவங்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க. 345 சுகர். அதாவது ரேண்டம் டெஸ்ட். இந்த ரேண்டம் தான் பார்க்கணும், சர்க்கரை வியாதிக்கு ரேண்டம் தான் பார்க்கணும். இயல்பாகவே அதில் தான் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும் நீங்கள் நோயாளியா இல்லையா. ஆனால் எந்த டாக்டரும் சொல்றது இல்லை, மெடிக்கல்லையும் சொல்றது இல்லை, லேப்லையும் சொல்றது இல்லை, மருத்துவர்களும் சொல்றது இல்லை. 1.5 1.75 மணி நேரம் பாருங்கிறாங்க. அந்த நேரம் வந்து பீக் அவர் அது. அந்த நேரத்தில் சர்க்கரை உச்சம் அடைஞ்சு மறுபடியும் குறையும். குறைஞ்ச வாட்டி தான் நீங்கள் பார்க்கணும். அப்போதான் எவ்வளோ தேங்கி இருக்குங்கிற சர்க்கரையே தெரியும். அதுதான் சர்க்கரை வியாதி. பல வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த வீடியோவோட 289 வீடியோ என்னது இருக்கு. சர்க்கரையை பற்றி தான் 200 வீடியோக்கு மேலே இருக்கு. இருந்தும் பார்வையாளர்கள் மிக குறைவா இருக்கு. ரொம்ப ரொம்ப அருவருப்பா இருக்குதா. மக்கள் கிட்ட சுத்தமா அறிவீனமான மக்களா தான் இருக்காங்களே. அதுதான் சொல்ல முடியும். இதை விட கடுமையான வார்த்தை என்னால சொல்ல முடியல. நான் என் வீடியோ பார்க்கலையேங்கிற ஆதங்கத்துலலாம் நான் சொல்ல, இவ்வளவு எளிமையான வைத்தியம் தான் நான் சொல்லியிருக்கேன். சாப்பிடக்கூடிய உணவுகள் ஏற்கனவே நீங்க சாப்பிட்டுட்டு இருந்த உணவுகளை தான் இந்த சர்க்கரை வியாதி குணமாகும்னு திரும்ப திரும்ப சொல்றேன். கேட்கல, பார்க்கல, இருந்தும் நான் போடுறேன். என்ன பண்றது? 345 ரேண்டம் டெஸ்ட் பிளாஸ்மா குளுக்கோஸில் வந்து அவங்க வந்து ஒரு தரன் ஹாஸ்பிட்டல்னு ஒரு சேல்நாயக்கம்பட்டி, சேலத்தில் இருக்கிற சேல்நாயக்கம்பட்டின்னு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் தான் போட்டாங்க. ரேண்டம் டெஸ்ட் 345 ஏற்கனவே காமிச்சிருக்கேன், கடந்த பதிவுலையும் காமிச்சேன், இப்பயும் காமிக்கிறேன் பாருங்க. பார்த்துட்டீங்களா? அப்புறம் மறுபடியும் இன்னொரு லேப்ல உடனே போட்டிருக்காங்க. அன்னைக்கே மறுநாளே என்னமோ போட்டிருக்காங்க 243. இருந்தாலும் 243.3 245 தான் பாருங்க அந்த ரிப்போர்ட் இது. இதில் வந்து என்னன்னா 22 மார்ச்சில் போட்டாங்க. என்கிட்ட ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் வந்தாங்க. ஒரே டயட் தான் கொடுத்தேன். ஒரு டயட் இரவு, நான் காலையில் மட்டும் ஒரு டயட்டு, இரவு ஒரு டயட் கொடுத்தேன். அவங்க வந்த நார்மல் அளவு வந்து 26 மார்ச் மாதம் வந்தாங்க. கடந்த மாதம் மார்ச் 26ஆம் தேதியில் அந்த உணவை சாப்பிட்டுட்டு அவங்க டெஸ்ட் போட்டாங்க. அதில் வந்து பாஸ்டிங்கில் 257, போஸ்ட் பெரிடில் 225, ரேண்டம் டெஸ்ட் 188. அதாவது 345 இருந்தது. ஒரே உணவுல வந்து 188 வந்துட்டாங்க. அந்த ரிப்போர்ட் இது. HbA1c HbA1c அதில் இருக்கு 11 புள்ளி சில்லற இருக்கு. அதில் இதில் வந்து 188.2 வந்திருக்காங்க. 188, அதாவது வந்து அவங்க இருந்த 345லேருந்து 188 ஒரே உணவுல வந்துட்டாங்க முதல் நிலையில. அதுதான் இந்த ரிப்போர்ட். சரி, அடுத்த ரிப்போர்ட் அவங்க எடுத்தது வந்து ஏப்ரல் வந்து 12ல் எடுத்தாங்க. 12ல் வந்து அவங்க இந்த ரிப்போர்ட் வந்திருக்காங்க. அதாவது ஃபாஸ்டிங்கில் வந்து 228, போஸ்ட் ப்ராண்டியல் 222, 222, ரேண்டம் வந்து 173, 88 இருந்தது 173. அது இந்த ரிசல்ட். அடுத்தது வந்து இப்போ இந்த மாதம் கடந்த மாதம் 26ல் எடுத்தவங்க இந்த ஏப்ரல் 26 சரியா 30 நாள் ஒரு மாதம் அவங்களுடைய சர்க்கரை அளவு வந்து ரேண்டத்திலேயே 345 இருந்தது. இப்போ ரேண்டத்தில் எவ்வளோ வந்திருக்காங்கன்னா 158 வந்துட்டாங்க. இதில் என்னன்னா ரெஃபரன்ஸ் ரேஞ்ச் வந்து 160 கொடுத்துருக்காங்க. அவங்க 158 வந்துட்டாங்க. 158.3 சுகரில் வந்து நில்லு, அதில் 4+ இதில் நில்லு. அதே மாதிரி ஃபாஸ்டிங் குளுக்கோஸ் வந்து 211.7, 212 ஃபாஸ்டிங் ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட் இது இப்போ லேட்டஸ்ட் ரிப்போர்ட் இது. இது எங்கேயாவது நடக்குமா? எங்கேயாவது நடக்குமா? இந்த அதிசயம் எங்கேயாவது நடக்குமா? இந்த மாதிரி ஏராளமான பேரை குணம் பண்ணிட்டா அது வேற விஷயம். இப்போ லேட்டஸ்ட் ரிப்போர்ட், இப்போ கரண்ட்ல இருக்கிறது இது. இந்த மாதம் அதாவது கடந்த ஏப்ரல் 26ல் போட்ட ரிப்போர்ட் தான் இது. கடந்த ரிப்போர்ட்ல கடந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அந்த ரிப்போர்ட் வந்தோடனே உங்களோட பகிர்ந்துக்கிறேன்னா இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த சர்க்கரை நோய்ங்கிறது வந்து முதல் நிலையில் இது நோய் இல்லைங்கிறத நீங்கள் முதல்ல பதிவு பண்ணுங்கிறத திரும்ப திரும்ப நான் சொல்றேன். நோய் இல்லைங்கிறத பதிவு பண்ணுங்க. என்னுடைய வீட்டுக்கு வெளியில ஒரு போர்டு வச்சிருக்கேன், சர்க்கரை நோய் 30 நாளில் குணமாகும், ஒரே நாளில் குணமாகும்னு எனக்கு தெரியும். ஏற்கனவே அந்த மாதிரி போர்டு வச்சு ரீச் ஆச்சு, நிறைய பேர் வந்தாங்க, குணமாகி போயிட்டாங்க. இந்த கொரோனாவுக்கு பிறகு நான் இது பண்றதில்லை. இப்போ போர்டு வச்சோடனே வரவங்க பூரா வந்து அந்த நம்பர் குறிச்சிட்டு போயிடுறான். காலையில் 8 to 9 பண்ணுங்கிறான், அந்த நம்பர் குறிச்சிட்டு போயிடுறான். ஒருத்தர் கூட இது வரைக்கும் வரல. இது வரைக்கும் 100-200 பேருக்கு மேலே நம்பர் வாங்கிட்டு போயிட்டான். என்ன அப்படின்னா, நீங்க முடியாதுன்னு நினைக்கிற வரைக்கும் இது இல்லை, எதுவுமே முடியாது. புத்தர்கிட்ட சீடர்கள் கேட்கறாங்க, உண்மை அறிய எவ்வளவு காலம் ஆகும்னு சொல்லி. புத்தர் சொல்றார், ஒரு வினாடி போதும்.
ஒரு வினாடியில எப்படி உண்மையை அறிய முடியும்? தத்துவத்தை எப்படி அறிய முடியும்? அறிவை எப்படி அறிய முடியும்? அவர் சொல்றாரு, யதார்த்தத்தை எப்படி அறிய முடியும்னு சிஷ்யர்கள் கேட்கிறாரு. புத்தர் சொல்றாரு, எல்லாரும் கண்ணை ஒரு நிமிஷம் மூடுங்க. எல்லாரும் கண்ணை மூடிட்டாங்க. ஏதாவது தெரியுதாங்கிறார். ஒண்ணுமே தெரியல குருவே, இருட்டா இருக்கு அப்படின்னு. கண்ணை திறங்கிறார். கண்ணை திறந்தோடனே எல்லாம் தெரியுது. இவ்வளவுதான் விஷயம். இதுதான் உள்ளுணர்வுங்கிறது, இதுதான் சப்கான்சியஸ் மைண்டுங்கிறது. உங்களுடைய உள்ளுணர்வை பயன்படுத்துங்க, உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்க. ஏழையா இருக்கீங்களா? ஏன் ஏழையா இருக்கிறேன்னு ஒரு நிமிஷம் சிந்தனை பண்ணீங்கன்னா பணக்கார சிந்தனை வரும், பணக்காரன் ஆயிடலாம். இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த நோய் குணமாகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு தேடல் என்கிட்ட இருந்ததுனால தான் 20 வருஷத்துக்கு முன்னால நான் இதை கண்டுபிடிச்சி என்னுடைய நண்பனுக்கு தான் முதல்ல குணப்படுத்தினேன். அவனுக்கு சர்க்கரை 650 இருந்தது, 90 கொண்டு வந்தான் சார். அதுக்கப்புறம் இதுல நான் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி பலவிதமான உணவுகள் நானே எடுத்து சில உறுப்புகள் கெட்டு போய் மறுபடியும் அதை ரெக்கவர் பண்ணி இன்றைக்கு வரைக்கும் நான் சர்ச்சிலே தான் இருக்கேன். என்னென்ன பண்ணுமோ பண்ணிட்டே தான் இருக்கிறேன். மாறுபட்ட உணவுகள் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்போ நான் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, இனிப்பு சாப்பிடணும். அதெல்லாம் சொன்னோம்னா இந்த வீடியோ யாரும் பார்க்க போறதில்ல. அதை நான் இன்னொரு இது பதிவில் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அதை பத்தி சொல்ல விரும்பல, அசிங்கமா இருக்குது. என்ன நான் போட்டேன் இப்போ 29 வியூஸ் 10 நாளைக்கு 29 பேர் தான் பார்த்துருக்காங்க அப்படின்னா அப்புறம் நான் இந்த மாதிரி பதிவுகளை போட்டு என்ன சார் பிரயோஜனம்? நல்லதுக்கு காலம் இல்லைன்னு ஒரு படம் வந்தது, உள்ளதை சொன்னா பைத்தியம்னு உலகம் சொல்லுதுன்னு ஒரு பாடலே வந்திருக்கு. அந்த மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்களே, கெட்டது ஈஸியா கலந்துருது ஜனங்களோட, நல்ல விஷயங்களை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களே. இலவச உடல் பரிசோதனை முகாம்னு போட்டு 500 ரூபா போர்டு போட்டிருக்காரு. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் டவுன்ல தான் இருக்கு. எக்கச்சக்கமான கூட்டம் சார், அலமோது சார். நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படி அலமோதுறான். 500 ரூபா கொடுத்தா 500 ரூபா தான், அது சிரமம் தான். ஏன்னா HbA1c போடுறாங்க, கொழுப்பு பரிசோதனை எல்லாம் போடுறாங்க. கிட்டத்தட்ட 3000 ரூபா வரும் அந்த டெஸ்ட் வெளியே போட்டா. ஆனா 500 ரூபாய்க்கு பண்றாங்க. நோய் இல்லாதவன்லாம் போய் ஒரு செக்அப் பண்ணிக்கலாம்னு பாக்குறான், நோயை கண்டுபிடிச்சிடறான், அவனை நோயாளி ஆக்கிடுறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன், எந்த நோயா இருந்தாலும் அது தானாவே போயிடுன்னு நான் பல தடவை சொல்றேன். பல வீடியோக்களை நான் பதிவு பண்றேன். உணவினால் வரக்கூடிய இந்த குறைபாடுகள் உணவுனால தான் போகும். இந்த பதிவை வந்து இந்த ரிப்போர்ட் காண்பிக்கிறதுக்காக தான் போட்டேன். அடுத்த பதிவு இந்த மாதிரி நான் போறேன்னா இல்லையான்னு எனக்கே தெரியல, வருத்தமாக தான் இருக்கு சார். இந்த பதிவு ஓரளவுக்காவது போச்சுன்னா அப்புறம் நான் கண்டினியூ பண்ணலான் இருக்கேன். இல்லைன்னா இதெல்லாம் நம்ம சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவன் இப்போ நான் காதலிக்க நேரம் இல்லை நாகேஷ் சொல்ற மாதிரி நான் எடுக்கிறது தான் படம், அவன் வந்து தலையெழுத்து பார்க்கறத அவன் தலையெழுத்துன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நான் போடுறது தான் வீடியோ, பார்க்குறவன் அவன் தலையெழுத்துன்ட்டு தான் போகணும். நல்லது எங்கேயுமே இல்லையே, பார்க்கவே முடியலையே. நல்லதே கண்ணில் காண முடியலையே, நல்லதே கண்ணில் காண முடியலையே. கண் முன்னாலே இவ்வளோ தவறுகள் நடக்குது, குணமாகாதுன்னு தெரிஞ்சும் அதுலேயே போய் போய் திரும்ப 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 டெஸ்ட் போயிட்டு இருக்கிறான். குளுக்கோமீட்டர் ஒன்று வாங்கி வச்சுக்கிறான். அதுனா சர்க்கரை பைத்தியம்னு ஒரு படமே எடுக்கலாம் போல தெரியுது. குளுக்கோமீட்டர் ஒன்று வாங்கிட்டு கொஞ்சம் ஏதாவது உடம்புல மாற்றம்னா உடனே குத்தி பார்க்குறான்.
உடம்புல மாற்றம் வராதியா இருக்கும். இது என்ன, நம்ம என்ன இயந்திர மனிதனா இல்லை எந்திரன் படத்தில் வர ரஜினியா நம்ம? அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. உடம்புல மாற்றம் வந்துட்டு தானே இருக்கும். கொஞ்சமாவது மூளைன்னு சொல்ல முடியாது, அறிவை கூட சொல்ல முடியாது. அறிவு இருந்தால் தானே அவன் பயன்படுத்துவான். அந்த அறிவும் இல்லையே, ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் காஞ்சிருக்க, தலையிலெல்லாம் காஞ்சி போயிருக்க, எந்த அறிவு இருக்கு? போய் நம்ம இப்போ அவங்களுக்கு புத்தி சொல்றதுக்கெல்லாம் ஒரு கர்மமும் இல்லை. கொஞ்சமாவது யோசிக்கணும் சார். இயந்திரமா சொல்லுங்க? உடல் இப்போ ஃபேரன்ஹீட் கொடுத்துருக்கான், பாடியில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கும்? 98.4 டிகிரி ஃபேரன்ஹீட். இதுதான் இயல்பான அளவு. இந்த அளவு இருந்தால் நோய் இல்லைன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு மேலே பாடியில் ஹீட் இருக்குதுன்னா ஏதோ நோய்க்குறி இருக்குதுன்னு அர்த்தம். அதை எதிர்த்து வெள்ளை அணுக்கள் போராடுறதுனால அந்த ஹீட் கிடைக்குது பாடியில். இவ்வளோதான் வித்தியாசம். அதனால தான் அது ஜுரங்கிறோம். ஜுரங்கிறது ஒரு நோயினுடைய அறிகுறி. ஜுரமே நோய் இல்லை. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கணும். நிறைய படிக்கிறாங்க, ஆனால் அந்த படிக்கிறதே வந்து தவறா இருக்கு. நிறைய டாக்டர் போடுறதே தவறா இருக்கு. டாக்டரை பார்த்து தானே இவன் கத்துக்கிறான். டாக்டர் போடுறதே தவறா இருந்தா இவன் எப்படி கத்துக்க முடியும்? ஒருத்தர் சொல்றாரு, இரவில் வந்து கோதுமை ரவை சாப்பிடுங்க, மேக்சிமம் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுவான். இரவுல கோதுமை ரவை சாப்பிடக்கூடாது. உப்புமாவுக்கு பேரே என்ன அப்படின்னா, அது உப்பிட்டு போறது தான் உப்புமான்னு பேர். அதுல வந்து கோதுமை ரவை வந்து தண்ணி உள்ள போக போக அது உப்பிடும். 4 மடங்கு உப்பும். உப்பும் போது ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகும். கரெக்டாக விடியகாலத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து அடைச்சு காலி ஆகிடும். ஆளே முடிஞ்சிடும் சார். அந்த மாதிரி பகல்லே சத்தம்லாம் நிறைய பேர் இருக்காங்க. கோதுமை ரவை சாப்பிட்றது ரொம்ப சாமர்த்தியமாக சாப்பிடணும். என்னுடைய பதிவுகளை நான் சிறப்பாக அதை போட்டிருக்கேன், பாருங்க. இது எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி அடிக்கடி நான் நல்ல பதிவுகளை போடுவேன். எப்படியாவது குணமாகிற வழி பாருங்க. பிரமாதமான உணவெல்லாம் நான் கொடுக்குறேன். நீங்கள் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுல தான் குணமாகுங்கிறத நீங்கள் நம்புங்க சார். ஏதோ ஒரு தவறு இருக்கு, ஏதோ ஒரு சேச்சுரேஷன் ஆயிருக்கு, ஏதோ ஒரு உணவு உங்களுக்கு அதிகமாக உள்ள போயிருக்கு. அந்த உணவு குறைச்சிட்டு இன்னொரு உணவு கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்தீங்கன்னா நார்மல் ஆகிடும். சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரக்கூடிய ரகசியம் மிகவும் எளிதானது. அதை நான் எளிமையாகவும் 10 பைசா செலவு இல்லாத சொல்லி கொடுத்துட்ருக்கேன். மற்ற வீடியோக்கள் பார்க்குற மாதிரி தயவுசெய்து என் வீடியோவை நீங்கள் பார்க்கவே வேணாம். பார்க்கலனாலும் பரவாயில்ல, அதனால எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை. நோய் உங்களுக்கு குணமாக வேண்டியது உங்கள் பொறுப்பு. சொல்ல வேண்டியது என்னுடைய செயல், கடமை. கடவுள் என்னை சொல்ல வைக்கிறான், நான் சொல்லிட்டேன். என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன். அந்த மாதிரி தான் நான் உங்ககிட்ட பேச வேண்டியதாக இருக்குது. என்னை பேச வச்சிருக்கான் கடவுள், நான் பேசுறேன். இது கடவுள் சொல்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு உங்களை குணப்படுத்திக்கிற வழியை பாருங்க. மீண்டும் மீண்டும் இதை நீங்க உதாசீனப்படுத்துனீங்கன்னா 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. பார்த்தவங்க வந்து சும்மா கடமைக்கு மிக்க நன்றி. எனக்கு என்னதுக்கு சார் நன்றி? அருவருப்பா இருக்கு எனக்கு. கமெண்ட்ஸ், நோ கமெண்ட்ஸ். ஒருத்தர் எனக்கு போட்டாரு, வெரி யூஸ்ஃபுல்.
நான் இதை பார்த்து குணமாயிருக்கேன், எனக்கு நார்மல் ஆயிருக்குன்னு போறாரு. அதுதான் எனக்கு மகிழ்ச்சியை ஒழிய, அதுதான் எனக்கு சந்தோஷம் இல்லையா. அந்த ஒருத்தர் போட்ட அந்த கமெண்ட்ஸ்ல தான் 3 கமெண்ட்ஸ் என்னமோ போட்டிருக்காரு. அதுக்கு தான் இந்த பதிவை நான் போடுறேன். அவருக்கு என்னுடைய நன்றிகள் நான் சொல்லிடுறேன். என்னுடைய டயட்டை ஃபாலோ பண்ணி அவருக்கு சர்க்கரை அளவு குறைஞ்சிருக்குங்கிறாரு. அதை விட என்ன சார் எனக்கு மகிழ்ச்சி வேணும்? நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. அந்த ஒருத்தர் சிந்தனை எல்லாம் படிப்பாங்கல்ல, அந்த கமெண்ட்ஸை படிச்சு கூட யாரும் என்னை கான்டாக்ட் பண்ணல. வியூஸ் பார்த்தாவே போதும், வியூஸ் பார்த்தா தானே என்ன கான்டாக்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். வியூஸே பார்க்கலையா, நான் என்ன பண்ண முடியும்? பாருங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எதுவும் இல்லைன்னா அப்படியே சப்ஜெக்ட் மாறிடுவேன். கோடான கோடி விஷயங்கள் நான் படிச்சிருக்கேன், தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு சொல்லணுங்கிற ஆசையில தான் நான் இந்த மாதிரி பதிவுகளை போடுறேன். எனக்கு எல்லாம் தெரியும், மருத்துவம் தெரியும், சட்டம் தெரியும், அரசியல் தெரியும், எல்லாமே தெரியும், எனக்கு தீர்வுகளும் தெரியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.